காடு.
பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சரவங்கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். அதிமதுர தலையை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சரவங்கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். அதிமதுர தலையை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே.